வணக்கம் சார்.
வாங்க. என்ன இவ்வளவு தூரம்?
எங்க அண்ணன் மேல எனக்கு இருந்த நம்பிக்கையில உங்களை ரொம்ப திட்டிட்டேன்.
சே சே, கூட பிறந்தவங்க மேல பாசமும் நம்பிக்கையும் வைக்கிறது தப்பு இல்ல.
ஒரு சின்ன சந்தேகம், நீங்க போலீஸ்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் எதுக்கு வாபஸ் வாங்குனீங்க?
அதுக்கு காரணம்,
ஏன் ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீங்க?
கால்ல குத்தி காயப்படுத்தின சிப்பியை நம்ம சாதாரணமா தூக்கி எறிஞ்சிருவோம். ஆனா அதே சிப்பிக்குள்ள நம்ம விரும்புற முத்து இருக்குன்னு தெரிஞ்சா அதை தேடி கண்டுபிடிப்போம். உங்க அண்ணன் விஷயத்துல நடந்தது அதுதான்.
நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையே சார்.
உங்க அண்ணன் அந்த சிப்பி, நான் விரும்புற முத்து நீ. மேரி.
ஃபிளைட்டுக்கு டிக்கெட் கிடைக்கல, ஏற்கனவே ஒரு வாரம் ஃபுல் ஆயிடுச்சான். நீங்க கப்பல்ல போறதா சொல்லுங்க, அடுத்த கப்பலுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் வாங்கிடுறேன்.
சரி, கப்பல்ல டிக்கெட் வாங்கிடுங்க.
Thank you sir.
Hello Mary, உனக்கு தான்.
நான் ராம் பேசுறேன். நான் நாளைக்கு மெட்ராஸ் போறேன். போறதுக்கு முன்னால உன் முடிவை தெரிஞ்சுக்கலாம்னு ஆசைப்படுறேன். கப்பல் நாளைக்கு பகல் பன்னெண்டு மணிக்கு புறப்படும். ஒரு நல்ல முடிவோட நீ என்ன சந்திப்பேன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கப்பல் புறப்படுற கடைசி நிமிஷம் வரைக்கும் உனக்காகவே ஹார்பர்ல நான் காத்துக்கிட்டு இருப்பேன். மறந்துடாத please.
Hello, come on man, come on.
ஏய், ஏன் அழுவுற? கொஞ்சம் சரி, ஊருக்கு போறேன்னா அதான் நாலஞ்சு நாள்ல வந்துடுறேனே. சரி, எங்க? சரி சரி, ஏய் சரி, தா சரிண்ணா, தா ஏய்.
ஏன் சார், நான் ஒரு ஐடியா சொல்றேன். இன்னைக்கு டிக்கெட் கேன்சல் பண்ணிட்டு நாலு நாள் இருந்து நல்லா கிச்சிச்ச மூட்டிட்டு வர்றது.
யோ
ஔ.
வரட்டுமா? வரேன், பாய்.
ஹலோ ப்ளீஸ், அந்தமான்ல இருந்து எப்போ வந்தீங்க?
இப்பதான் வந்தேன் டாக்டர். மாமாவுக்கு எப்படி இருக்கு?
பிரஷர் கொஞ்சம் அதிகமா இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருக்கு எந்த விதமான அதிர்ச்சியும் கொடுக்க கூடாது.
ஜானகி,
என்னப்பா?
அந்தமான்ல இருந்து ராமு வந்துட்டான் போல் இருக்கே.
வந்துட்டாருப்பா, டாக்டர் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்பா உங்களை கேட்டாரு.
மாமா கூப்பிட்டீங்களா?
வாப்பா ராமு, அந்தமான்ல நம்ம தொழிலெல்லாம் நல்லா நடக்குதா?
நல்லா நடக்குது, நீங்க கவலைப்படாதீங்க.
அத பத்தி எனக்கு கவலை இல்லப்பா. ஆனா நான் சாகிறதுக்குள்ள என் கடமையை முடிச்சிடணும்னு உன்னை கேட்காமலேயே ஒரு முடிவு எடுத்துட்டேன். நம்ம பானுவுக்கும் நாராயணனுக்கும் உனக்கும் ஜானகிக்கும் ஒரே நாள்ல கல்யாணம் நடத்த எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு முடிச்சிட்டோம்ப்பா. உன்னை வளர்த்து ஆளாக்குனேங்கிற ஒரு உரிமையிலேயும் என் பேச்சை மீற மாட்டேங்கிற தைரியத்திலேயும் இந்த முடிவு எடுத்துட்டோம்ப்பா.
மாமா வந்து
தயவு செய்து என் பேச்சை தட்டாதப்பா.